அதே டைம் பிசிக்கல் கிளாஸ் வாரவங்களுக்கு நாங்க செய்யற ஒரு விஷயம் தான் இந்த கார்டு வளமையா கொடுக்கிறது. இந்த கார்டு பேரண்ட்ஸுக்கு சம்டைம் தெரியாம இருக்கும், அவங்களுக்கு இதை விளங்குற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொள்றேன் இது என்னன்னு சொல்லி. சரியா? இந்த கார்டுல சரியா இங்க முன்னுக்கு பாருங்க அட்டண்டன்ஸ் கார்டுன்னு சொல்லி இருக்கும். மேலுக்கு பிள்ளைகளுக்கான நேம், அவங்கள இண்டெக்ஸ் நம்பர் நாங்க இங்க கொடுப்போம். பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் கிளாஸுக்கு வந்தா அந்த கிளாஸுக்கு ஏத்த மாதிரி எல்லாருக்கும் ஒரே ஃப்ளோல தான் போகும். இங்க என்ன செய்யணும், ஒரு பேங்க் பண்ணி படும். சரியா? இப்ப உங்களோட பிள்ளை முதலாவது கிளாஸ் வருது, ரெண்டாவது கிளாஸ் வருது, மூணாவது கிளாஸ் வரல, நாலாவது கிளாஸ் வருதுன்னு சொன்னா நாலாவது கிளாஸ் நாங்க விட்டுட்டு தான் மூணாவது கிளாஸை விட்டுட்டு தான் நாலாவது கிளாஸ் என்ன செய்யும், அடிப்படும். சோ உங்களோட பிள்ளைகள் எத்தனை நாள் கிளாஸுக்கு வந்திருக்கு, எங்களை ஏமாத்தினதா அல்லது பிள்ளைகள் உங்களை ஏமாத்தினதா, அழகா நீங்க இந்த கார்டுல என்ன செஞ்சீங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம். இப்ப இந்த பிள்ளை உங்களுக்கு இந்த கார்டு காட்டே இல்லைன்னு சொன்னா அதுக்கு இன்னும் ஒரு வே தான் முன்னுக்கு இருக்கு. சரியா? இதுல நாங்க வளமையா செய்யற ஒரு விஷயம் மந்த்லி 2 எக்ஸாம் வளமையா வைக்கிறது. சரியா? இப்ப நாங்க எக்ஸாம் நடந்த டேட்டை போடுவோம், பிள்ளைகளுக்கான மார்க்ஸை போடுவோம், இங்க பிள்ளையோட ரேங்கை போடுவோம். அங்க டைம்ல பேரண்ட்ஸ்ல சிக்னேச்சர்ஸ் வேணும். சோ நீங்க மாசத்துல 2 தடவை இந்த கார்டை என்ன நீங்களே பார்த்து சைன் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சோ பிள்ளையோட மார்க்ஸ் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா, இந்த சேர்ந்த படிச்சதுக்கு அப்புறமா பிள்ளையோட மார்க்ஸ் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா, முதலாவது எக்ஸாம்ல வந்த மார்க்ஸை பார்க்க ரெண்டாவது வந்த எக்ஸாம்ல மார்க்ஸ் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா நீங்க தெளிவாக பார்த்து கொள்ளலாம். பார்த்து அடுத்ததான் என்னோட சிக்னேச்சர் இருக்கும். உங்களோட சிக்னேச்சரை பார்த்து தான் என்னோட சிக்னேச்சர் வரும். அந்த டைம்ல உங்களோட சிக்னேச்சர் இருந்தா நான் கால் பண்ணி உங்களோட தான் நான் கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளுவேன். கிளியரா? சோ பிள்ளைகள் என்ன செய்யலாது, பேரண்ட்ஸையும் ஏமாத்த இயலாது, என்னையும் ஏமாத்த இயலாது. விளங்கிக் கொள்ளுங்க. சோ இந்த கார்டு நாங்க அடிக்கிறதுக்கான மெயின் நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா பிள்ளைகள் படிக்கணும், ஏதோ ஒரு வகையில பிள்ளைகள் படிக்கணும். கிளியரா? சோ பிள்ளைகளுக்குள்ளே ஒரு போட்டித்தன்மை வரணும், பட் பொறாம வராது எங்க கிளாஸுக்குள்ள. சோ போட்டித்தன்மை வரணும், அவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா போட்டி போட்டு போட்டு எக்ஸாம் வச்சு வச்சு என்ன செய்யும், மார்க்ஸ் போடணும். இப்ப இந்த ரிவிஷன் கிளாஸ்ல ஒரு 3 கிளாஸ் ரிவிஷன் போனுச்சுன்னு சொன்னா நாலாவது கிளாஸ் ஒரு எக்ஸாம் மாதிரி போகும். கிளியரா? சோ அந்த வேயில தான் எங்க கிளாஸஸ் என்ன செய்ய போகுது, வார வீக்ல 9ஆம் ஆண்டுக்கு 10ஆம் ஆண்டுக்கு ஸ்டார்ட் பண்ண போகுது.